அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அனைவருக்கும் உரித்தாகட்டும். எல்லா பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்லாஹ் வந்து எல்லாருக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும். முக்கியமாக பலஸ்தீன் வாழக்கூடிய மக்களுக்காக அதிகமாக துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த தீர்வை கொடுக்கணும். இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விஷயம் சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில் திருமணம் என்பது ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்குது. அந்த நிகழ்வுக்கு முன்னாடி சில விஷயங்களை பெற்றோர்கள் பார்க்கறதே இல்லை. பெற்றோர்கள் பார்க்கறது இல்லை. திருமணமாகக்கூடிய ஆண்களும் பெண்களும், ஆண் வீட்டார்களும் பெண் வீட்டார்களும் பார்க்கறதே கிடையாது. நல்லா மாப்பிள்ளை இருக்கிறானா, நல்லா படிச்சிருக்கிறானா, நல்லா சம்பாதிக்கிறானா, அதை மட்டுமே என்ன செஞ்சிடறாங்க, பார்த்து திருமணம் முடிச்சு கொடுத்துட்றாங்க. திருமணமான புதுசில் அது சரியாக இருக்கிற மாதிரி அவங்க இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள் அப்படி இருக்கும். புதிய புதிய உறவு உறவு அது அதிகமாக நெருக்கமாக இருப்பாங்க. கவலைகளை மறந்து இருப்பாங்க கொஞ்ச நாளைக்கு. வேறு எதுவுமே கண்ணுக்கு தெரியாது, இன்பம் மட்டுமே இருக்கக்கூடிய காலங்கள் அது. அது முடிஞ்சதுக்கு பின்னாடி தங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலோ, இல்லை சிரமங்கள் வந்தாலோ, இல்லை சண்டைகள் எதனாச்சும் வந்துச்சு அப்படின்னா, கடைசியில் சின்ன சண்டையாக இருக்கிறது காலப்போக்கில் மிகப்பெரிய சண்டையாக மாறினதுக்கு பின்னாடி இரண்டு நபர்களும் கணவனும் மனைவியும் பிரியக்கூடிய தருவாயிலுக்கு வந்துடுறாங்க. ஏன் இந்த டயத்தை இதை நம்ம பேசுகிறோன்னா, அதிகமான தலாக்குகள் இந்த சூழ்நிலையில் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதிகமான நபர்கள் நம்மகிட்ட வருவாங்க, திருமணம் சம்பந்தமாக பேசுவாங்க. திருமணத்துக்கு பின்னாடி அவங்க வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் நடக்குது, பிரச்சனை நடக்குதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்பாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கட்டத்துக்கு பின்னாடி எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவங்களுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது, வேணான்னு சொல்கிறாங்க, இல்லை எங்கள் குடும்பத்துக்கு பிடிக்க மாட்டேங்குது, எங்கள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கேட்போம், பொண்ணை பற்றி நீங்கள் விசாரிச்சிங்களா அப்படின்னு கேட்போம், அல்லது மாப்பிள்ளை பற்றி நீங்கள் விசாரிச்சிங்களா அப்படின்னு நம்ம கேட்போம். அவங்க சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் விசாரிக்கலை, இவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, அக்கம் பக்கத்தில் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க சொன்னாங்க, நல்ல பொண்ணு நல்ல மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னாங்க, அதனால திருமணம் முடிச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு என்ன செஞ்சுருவாங்க, ஒரே வாரத்தை சொல்லி முடிச்சிடுறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மேலே குத்தம் சொல்கிறது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுக்காரங்க மேலே குத்தம் சொல்கிறது. கல்யாணமான புதுசில் எந்த அளவுக்கு தாங்குவாங்க அப்படின்னா கடுமையான முறையில் தாங்குவாங்க. கடுமையான விருந்து அதெல்லாம் பார்க்கணும் தான். ஆனால் நீங்கள் மாப்பிள்ளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடியோ அல்லது பொண்ணை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடியோ நீங்கள் நல்லா முதல் விசாரிங்க. நல்லா விசாரித்ததுக்கு பின்னாடி நிக்காகக்கான தேவைகளை ஆரம்பிங்க, அடுத்த ஸ்டேஜுக்கு போங்க. நல்லா விசாரிக்காமல் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க, தெரிஞ்சவங்க சொன்னாங்க, என்னோடய ஃப்ரெண்டு சொன்னா, என்னோடய தோழி சொன்னா, எங்கள் மூமா சொன்னாங்க, எங்கள் பெரியம்மாவோட சொந்தக்காரங்க சொன்னாங்க, எங்கள் சின்னம்மாவோட சொந்தக்காரங்க சொன்னீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் யார் கூட வர போகிறது கிடையாது. எல்லாத்துக்கும் சிரமம் தானே அது. ஒரு கல்யாணம் என்பது ஒரு அழகான வாழ்க்கை. அது அல்லாஹு தாலா வந்து இரண்டு இடங்கள்ல நிம்மதி வச்சிருக்குன்னு சொல்கிறான், சக்கீனா அமைதி வச்சிருக்குன்னு சொல்கிறான். முதலாவது பள்ளிவாசல்ல, இரண்டாவது மனைவி இடத்துல. இப்போ அமைதியாக இருக்கக்கூடிய அந்த அழகான வாழ்க்கையில் நீங்கள் பெண் வீட்டுக்காரங்களோ ஆண் வீட்டுக்காரங்களோ நல்லா விசாரிங்க. ஒரு பெண்ணை பார்க்குறீங்களா, அந்த பெண் சம்பந்தமாக எந்த அளவுக்கு விசாரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விசாரிங்க. அல்லது ஒரு பெண்ணுக்கு ஆண் பார்க்குறீங்களா, மாப்பிள்ளை பார்க்குறீங்களா, ஒரு மாப்பிள்ளை உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த மாப்பிள்ளை சம்பந்தமாக உங்களால் எந்த அளவுக்கு விசாரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விசாரிங்க. சில நேரங்கள்ல என்ன இப்படிலாம் விசாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க பொண்ணு வீட்டுக்காரங்களோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோ, என்ன இப்படிலாம் விசாரிக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் விசாரிச்சா எப்படி உங்களுக்கு நான் பொண்ணை கொடுக்குறது, எப்படி உங்களுக்கு நான் மாப்பிள்ளை கொடுக்குறது, எப்படி உங்கள் வீட்டிலேருந்து பொண்ணு எடுக்கிறது, எப்படி உங்கள் எங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு கொடுக்குறது இப்படி கேட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி பெற்றோர்களுக்கு தான் நம்ம அதிகமாக சொல்லக்கூடிய விஷயம் இது. கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழணும். இப்போ சேர்ந்து வாழும்போது இடையில என்னாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? ஓ, அவங்கள்ட்ட நான் கேட்காம போயிட்டேன், இவங்கள்ட்ட நான் கேட்காம போயிட்டேன், இங்கே நான் விசாரிக்காம போயிட்டேன், அங்கே நான் விசாரிச்சிருக்கணும், எல்லாத்தையும் எங்களை மறைச்சிட்டாங்க. எத்தனை குடும்பங்கள் இது பிரச்சனை இருக்குது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அத்தனை குடும்பங்களில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கடைசியில் அங்கே விசாரிக்காம போயிட்டோம், இங்கே விசாரிக்காம போயிட்டோம் அப்படின்ட்டு குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு நீங்கள் விசாரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விசாரிச்சிருங்க. விசா விசாரிச்சுட்டு திருமணத்துக்காக வேண்டிய தேவைகளை ஆரம்பிங்க. திருமணம் முடிச்சு வச்சு போட்டு பொண்ணு சரியில்லை, மாப்பிள்ளை சரியில்லை, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது, தனியாக தனி கொடு தனி கொடுத்தன போகணும்னு சொல்லுது, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்குது, கணவனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்குது. அப்படி நீங்கள் புலம்புறதை விட திருமணத்துக்கு முன்னாடியேவும் நல்லா விசாரிச்சுக்கோங்க. சொந்தக்கார பிள்ளைகளாக இருந்தாலும் விசாரிச்சுட்டு என்ன செய்யுங்க, திருமணம் முடிங்க. சொந்தக்கார மாப்பிள்ளைகளாக இருந்தாலும் விசாரிச்சுட்டு திருமணம் முடிங்க. நல்லா அதில் சிறந்த வழி வச்சுருப்பான். கேட்பாங்க, ஏன் இப்படி விசாரிக்கிறீங்க, இப்படிலாம் விசாரிச்சா அதெல்லாம் ஏன் இந்த மோசமானவங்களா இருக்கீங்க அப்படின்னா, ஏய் கடைசி வரைக்கும் சேர்ந்து வாழணுமா இல்லையா, இது கொஞ்ச நாள் ஒரு பத்து வருஷம் இருபது இருபது வருஷம் இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம் வாழ்ந்துட்டு அப்படி போகிறதா, கடைசியில் நாளை பின்ன யோசிக்கக்கூடாதுல்ல, அங்கே அங்கே விசாரிக்காமல் போயிட்டோம், இங்கே விசாரிக்காமல் போயிட்டோம்னு யோசிக்கக்கூடாதுல்ல. அந்த யோசனை வராமல் இருக்கணும் அப்படின்னா திருமணத்துக்கு முன்னாடி, திருமண தேவைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருச்சா இல்லை ஒரு பையன் உங்களுக்கு பிடிச்சிருச்சா அப்படின்னா பெண் வீட்டாக இருக்கா, பெண் வீட்டுக்களுடைய சம்மந்தப்பட்டவங்களோ இல்லை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சம்மந்தப்பட்டவங்களும் உங்களால் எந்த அளவுக்கு விசாரிக்க முடியுமோ கடுமையான முறையில் விசாரிச்சதுக்கு பின்னாடி திருமணோட தேவைகளை நீங்கள் என்ன செய்யுங்க, ஆரம்பிங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த அவங்க சொன்னாங்க, என் சொந்தக்காரங்க சொன்னாங்க. ஏன் திரும்பி திரும்ப நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்கிட்ட அவ்வளோ நம்ம நண்பர்கள் வருவாங்க, செய்திகளை சொல்லி காட்டுவாங்க, எனக்கு ரொம்ப பாவமாக இருக்கும், ஏன் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, ஆசையோடு திருமணம் முடிக்கிறாங்க, பல எவ்வளோ நாள் கனவு அது, கனவு தானே. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் வலியுறுத்தி சொல்லப்பட்ட சுன்னத்து அது. அந்நிக்காஹ் நிஸ்ஃபுத்தீன், கல்யாணம் முடிக்கிறதுனால பாதி இஸ்லாம் பூர்த்தியாக நபி சொல்லியிருக்கிறாங்க. அந்த கனவுகளோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் பாதியிலேயே வந்து திருமணம் திருமண முறிவு என்பது மிகப்பெரிய வேதனை. அது பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நிம்மதி போய், பெண் வீட்டுக்காரங்களுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நிம்மதி போய், அக்கம் பக்கத்துங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அதை பேச பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆகிப்போச்சு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இந்த புறணிகள் இருக்கிற வரைக்கும் ஒருபோதும் உத உதவ உதவ மாட்டாங்க. அதனால திருமணம் முடிக்கக்கூடிய நேரங்களில் இந்த அக்கம் பக்கத்துக்காரங்க வீட்டுக்காரங்க சொன்னாங்க அப்படின்னா அவங்க பேச்சு ஒருபோதும் கேட்காதீங்க. நேரடியாக போங்க, பொண்ணை பற்றி விசாரிங்க, இல்லை மாப்பிள்ளை பற்றி விசாரிங்க. உங்களுக்கு திருப்தியாக இருக்குதா அதுக்கு பெற்றோர்கள் திருமணத்தை முடிச்சு வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.